Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, கண்மணி வீரா கிட்ட போயிட்டு அவனை இங்கேருந்து போக சொல்லிடி அப்படின்வாங்க. அதுக்கு கண்மணி அவன்கிட்ட எனக்கு பேசுறதுக்கு விரும்பவே இல்லை, அவனை பார்க்கறதுக்கும் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை அப்படின்வாங்க. அதை கேட்ட வீரா, அப்புறம் எதுக்காகடி அவனை நீ வெளியே கொண்டு வந்த அப்படின்னு வந்து கேட்பாங்க. வீரா எதுவுமே பேசாமல் அவங்க ரூம்குள்ளே போயிட்டு கதவை முடிப்பாங்க. உடனே கண்மணி வந்துட்டு, அம்மா முதல்ல அவனை இங்கேருந்து போக சொல்லு அப்படின்வாங்க. நான் எப்படி போக சொல்கிறது, வேணா கூப்பிட்டு பேசலாமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட கண்மணி, ஏன் கூப்பிட்டு உள்ள விருந்தே வைய, ஏற்கனவே ஏரியா ஜனம்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வெளியே வந்து ரெண்டு பேர் மாறனை பார்த்துட்டு, என்ன இது இவ்வளோ பெரிய இடத்துல இருந்து பையனை கூட்டிகிட்டு வந்துட்டு இப்படி வெளியே உட்கார வச்சிருக்காங்க, என்னதான் பிடிக்காம நடந்த கல்யாணமா இருந்தா கூட இந்த மாதிரிலாம் நடந்துக்கலாமா அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. அப்போ ஒருத்தர் வந்துட்டு வீராவோட அம்மா கூப்பிட்டு, அந்த மாப்பிள்ளைய விட இந்த மாப்பிள்ளைய பார்க்கறதுக்கு லட்சணமா இருக்கான், ஏதோ ஆசையில தாலி கட்டிட்டான், அதுக்காக வீட்டில் வெளியே உட்கார வச்சிருக்கிறதுலாம் பார்க்கறதுக்கு நல்லாவா இருக்கு, லக்ஷ்மி நீ உள்ள கூப்பிட்டு உட்கார வைய அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ மாறன் வந்துட்டு, நீங்க அவர் பேச்செல்லாம் கேட்டுட்டு நீங்க உள்ள என்ன கூப்பிட்டுடாதீங்க, நான் அவன் மனசு மாறி உள்ள கூப்பிடுற வரைக்கும் நான் வரமாட்டேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட வீராவோட அம்மா, நீங்க வீட்டுக்கு போயிடுங்க, அவன் மனசு மாற மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட மாறன், அவன் மனசு மாற மாட்டான்னு தெரியும், அதுக்காக அப்படியெல்லாம் விட்டுட்டு போக முடியாது, அதுவும் இல்லாமல் அவளை விட்டுட்டுலாம் என்னால் வீட்டுக்கு போக முடியாது அப்படின்வாங்க. பிருந்தா வந்துட்டு, மாமா பாவமா உள்ளேயாச்சும் வர சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்டால் அவங்க அம்மா, என்னடி இவரும் இப்படி சொல்லிட்டு இருக்காருன்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. இங்க ராகவன் கண்மணிக்கு கால் பண்ணுவாங்க. கண்மணி பார்த்தீங்கன்னா ஃபோனை கட் பண்ணி விட்டுருவாங்க.
வள்ளி
அள்ளி போயிட்டு என்னாச்சுடா அப்படின்னு வந்து கேட்பாங்க. என்னோட ஃபோனை வந்து கட் பண்ணி விட்டுட்டேன்னு வந்து ராகவன் சொல்லும்போது, உன்னோட ஃபோனை அவள் பிளாக்ல போடாமல் இருக்காள், அதை நினைச்சு சந்தோஷப்படு, நீ கவலைப்படாத, எல்லாமே சரியாயிடும். ஆனால் ராகவா அண்ணன் என் கூட பேசவே மாட்றாரு, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா, ஏன்னா அவர் என்கிட்ட இந்த மாதிரிலாம் இருந்ததே கிடையாது.
வீரா
வீராவுக்கும் மாறனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சது என்ன தப்பாடா அப்படின்னு வந்து கேட்பாங்க. பின்ன இதெல்லாம் யாரும் எதிர்பார்க்கவே இல்லைல்ல, அப்பாவுக்கு எவ்வளோ அசிங்கமா இருக்கும் அப்படின்வாங்க. அதை கேட்ட வள்ளி வந்துட்டு, டேய் இப்போ நடக்கிற கதைக்கு வாடா, அண்ணன் என்கிட்ட எதனா பேசுறதுக்கான வழி சொல்லுவியானா, நீ பாட்டு திரும்ப திரும்ப ஏதாவது சொல்லி அவர்கிட்ட என்னை பேச வைக்கலாம்ல அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட ராகவன், நான் வந்து உனக்காக பேசுனா அப்புறம் அவர் என்கிட்டயே பேச மாட்டாரு, ரெண்டு மூணு நாள் போகட்டும், அதுக்கப்புறம் அவரோட கோவம் குறைஞ்சதுக்கப்புறம் உங்ககிட்ட வந்து பேசுவார் அப்படின்வாங்க. அதை கேட்ட வள்ளி, அது வரைக்கெல்லாம் என்னால் காத்துட்டு இருக்க முடியாது ராகவா, நானும் என்னோட அண்ணனும் ஒரு நாள் கூட பேசாமல் இருந்ததே இல்லை தெரியுமா, அவர் எத்தனையோ வாட்டி என்கிட்ட கோச்சிக்கிட்டு இருந்திருக்காரு, ஆனால் என்கிட்ட பேசாமலாம் இருந்ததே கிடையாது. இப்போ அவர் என்கிட்ட பேசாமல் இருக்கிறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்குதுடா, ஒரே வீட்டில் முகத்தை பார்த்துட்டு பேசாமல் இருக்கிறதுலாம் ரொம்ப கொடுமையாக இருக்குதா, சரி விட அத்தை எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு வந்து ராகவன் சொல்லிட்டு இருப்பாங்க.
ச
இங்கே மாறன் பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு கொசு அடிச்சுட்டு, இதுக்கு கூட பசின்னு வந்திருக்கு, ஆனால் நம்மளை பற்றி யாருமே கவலைப்பட மாட்டாங்க அப்படின்னு வந்து நினச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது கண்மணி பார்த்தீங்கன்னா வீரா கிட்ட போயிட்டு, நடந்ததை நினச்சி எல்லாரும் உட்காந்துட்டு இருக்கீங்க, வாங்க வந்து சாப்பிடுங்க அப்படின்னு வந்து கூப்பிடுவாங்க. அதுக்கு வீரா, எனக்கு பசிக்கல, நீங்க சாப்பிடுங்க அப்படின்வாங்க. அதை கேட்டால் அவங்க அத்தை, அப்படிலாம் சொல்லாத வீரா, அவன் செஞ்ச தப்புக்கு நீ ஏமா கஷ்டப்படணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. அதை கேட்டால் வீரா வந்துட்டு, நான் தான் பசிக்கலன்னு சொல்றேன்ல அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. அதை கேட்டால் அவங்க அத்தை மனசுக்குள்ளேயே அவன் பட்டினி கிடக்குறான்னு இவனும் வந்து விரதம் இருக்கிறான் போலயே அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. கண்மணி வந்து பிருந்தா கிட்ட நீயாச்சும் வந்து சாப்பிட்றீ அப்படின்னு வந்து கூப்பிடுவாங்க. அதுக்கு பிருந்தா எனக்கு பசிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது திரும்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு லேடிஸ் வந்து வீராமா வெளியே வாங்கலன்னு சொல்லிட்டு, என்ன இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு இன்னும் கூட அவரை வெளியவே உட்கார வச்சிருக்கீங்க, கூப்பிட்டு சாப்பாடுனா கொடுக்கலாம்ல, அவருக்கு என்ன வேணும் ஏது வேணுன்றதை கேளுங்களேன்னு பேசிட்டு இருப்பாங்க. அப்போ கண்மணி வந்துட்டு கூப்பிடுவாங்க. உடனே அவங்க அம்மா போயிட்டு, ஏய் மாப்பிள்ளை உள்ள கூப்பிடலாண்டி, பாவம் பசியோட இருப்பாருல்ல அப்படின்வாங்க. உடனே கண்மணி, அவன் மட்டும் உள்ளே வந்தானா நாங்கள் எல்லாருமே வெளியே போயிடுவோம் அப்படின்வாங்க. பிருந்தா வந்துட்டு மாமா பாவம் சாப்பிட சொல்லலாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உடனே கண்மணி தலையில கொட்டிட்டு முதல்ல நீ சாப்பிடு, அவனுக்கு ரொம்ப இறக்கம் பார்த்து நீ என்கிட்ட மிதி தான் வாங்குவ பார்த்துக்கோ அப்படின்னு வந்து சொல்லிட்டு வாடி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிடுவாங்க. நெக்ஸ்ட் சீன்ல பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரன் டிவி பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ வீரா மாறன் கல்யாணம் நடக்கிறதுலாம் வந்துட்டு நியூஸ்ல போட்டுட்டு இருப்பாங்க. அதை பார்த்து ஷாக் ஆயிடுவாங்க. அப்புறம் ஆட் நடிச்சதையும் போட்டுட்டு இருப்பாங்க. அதை பார்த்தா ராகவன் நம்ம கடைக்கு ஈஸியாகவே விளம்பரம் கிடைச்சிரும்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே ராமச்சந்திரன் என்னடா பேசிட்டு இருக்க, அவனால பாரு அந்த பொண்ணு பாவம் எவ்வளோ அசிங்கப்பட்டுட்டு இருக்குது, அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணுக்கு இதெல்லாம் தேவையாடா அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே அப்பா அவன் எதுவுமே பண்ணியிருக்க மாட்டான், நம்ம கல்யாணத்துக்கு வந்தவங்க யாருன்னா ஃபோனில் வீடியோ எடுத்து அனுப்பியிருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கண்மணியும் பார்த்துட்டு செம்மையாக கத்துவாங்க. வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து பார்ப்பாங்க. அப்போ வீரா வந்து இதால் யாருக்கும் ஒன்றும் ஆக போகிறது இல்லைன்னு சொல்லிட்டு திரும்பவும் பார்த்தீங்கன்னா அவங்க ரூம்குள்ளே போயிடுவாங்க. இங்கே வள்ளி போயிட்டு ராமச்சந்திரனுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க. அவர் அந்த சாப்பாடை தட்டி விட்டுருவாங்க. அண்ணன் ஏன்னா இப்படி பண்ணுற, நீ என்கிட்ட பேசாமல் இருக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன வேணா ரெண்டு அட அரை கூட அரைஞ்சிக்கோ அப்படின்வாங்க. அப்போ ராமச்சந்திரன் ராகவனை பார்த்து அவளை என்கிட்ட பேச வேண்டாம் சொல்ல, இவ இப்படியே வந்து என்னை தொல்லை பண்ணிட்டு இருந்தான்னு வச்சுக்கோயே, நான் இந்த வீட்லயே இருக்க மாட்டேன், இவ கையால் எதுவுமே சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு கோவமா போயிடுவாங்க. திரும்பவும் பார்த்தீங்கன்னா வள்ளி ராகவன் கிட்ட புலம்பிட்டு நேராக ராமச்சந்திரன் கிட்ட போயிட்டு ஏன்னா இந்த மாதிரி இருக்கிற, நான் என்னென்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து சொல்லி கேட்பாங்க. அது கேட்டால் ராமச்சந்திரன் ஏன் திரும்பவும் உன் மருமகனை வீட்டுக்குள்ளே வர வைக்கிறதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கியா, நான் தான் உன்னை வந்து என்கிட்ட பேச வேண்டாம் சொல்லிட்டேன்ல அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே பார்த்தீங்கன்னா திரும்பவும் வள்ளி எதுவுமே பேசாமல் அமைதியாக கீழே இறங்கி போய் உட்காந்து அழுதுட்டு இருப்பாங்க. இதையும் ராகவன் பார்த்துட்டு இருப்பாங்க. இங்கே மாறன் உட்காந்துட்டு ஆட்டோவில் தூங்குறதுக்காக போவாங்க. கொசு வந்து கடிச்சிட்டு இருக்கோம். அப்போ வீரா படுத்துட்டு இருக்க ரூமோட ஜன்னல் திறந்துருக்கிறத பார்த்துட்டு திரும்பவும் பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு வீராவை கூப்பிடுவாங்க. வீரா வந்து ஜன்னலை மூடிட்டு அவங்க போய் படுத்துருவாங்க. என்ன நீ இப்போ ஜன்னலை மூடிட்டுனா நான் சத்தமாக பேசுவேன், இங்கே இருக்க எல்லாருக்குமே கேட்டுடும், இது நம்ம ரெண்டு பேருக்குள்ளே இருக்க பர்சனல் மேட்ரு, நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்ததுக்கப்புறம் எல்லாரும் நம்மளை கிண்டல் பண்ணுவாங்க, இதெல்லாம் தேவையாக பார்த்துக்கோ அப்படின்வாங்க. பார்த்தீங்கன்னா வீராவும் ஜன்னலை ஓப்பன் பண்ணிட்டு நீ என்ன வேணும்னாலும் பேசிக்கோ, எனக்கு எதை பற்றியுமே கவலை இல்லைன்னு சொல்லிட்டு காதில் பஞ்சு வச்சு படுத்துருவாங்க. அப்போ மாறன் வந்துட்டு அப்பா நம்மளை யாரும் பார்க்கல, நம்ம அசிங்கப்பட்டதுன்ட்டு திரும்ப வந்து படுத்துருவாங்க. பிருந்தா போயிட்டு மாமா இந்தாங்க இந்த பெட்ஷீட்டை போத்திக்கோங்க அப்படின்வாங்க. நீ இன்னும் தூங்கலையான்னு கேட்கும்போது நீங்கள் தூங்காமல் நான் எப்படி மாமா நான் தூங்குவேன் அப்படின்னாங்க. இதெல்லாம் என் பொண்டாட்டி பேச வேண்டியது, நீ பேச வேண்டியதா கேட்க வேண்டியதா இருக்கு, இந்த பெட்ஷீட் எனக்கு வேண்டாம் அப்படின்வாங்க. அப்போ பிருந்தா வந்துட்டு மாமா அப்போ எனக்கு எந்த உண்மையும் தெரியாது, இப்போ உண்மை தெரிஞ்சிடுச்சுல, இதை நான் உங்ககிட்ட இருந்து வாங்கவே மாட்டேன், இந்த பெட்ஷீட்டை போத்திக்கிறதுக்கு எல்லா தகுதியும் உங்களுக்கு தான் மாமா இருக்குன்னு சொல்லி கொடுத்துட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. அப்போ மாறன் வந்துட்டு சரி ரொம்ப டைம் ஆயிடுச்சு, திரும்பவும் போய் ஒரு வாட்டி டிஸ்டர்ப் பண்ணிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு வீரா கிட்ட போயிட்டு எனக்கு படுக்கிறதுக்கு ஒரு இடம் இடம் கிடச்சிடுச்சு, யாரும் என்னை பற்றி நினச்சி கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு பேசிட்டு திரும்பவும் பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் வந்து படுத்துட்டு இருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வீரா வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக தூங்குவாங்க. இப்படி இந்த எபிசோட் எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோட என்ன நடக்கு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.